கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினோராம் திருநாள், சுவாதி நட்சத்திரம், Thulam ராசி, ஏகாதசி திதி, தேய்பிறை, மீன ராசி அல்லது மீன லக்னம். அதுலேயுமே இந்த நாள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். ஏகாதசி மார்கழியில வரக்கூடிய ஏகாதசி பெருமாளுக்கு உகந்த ஒரு திதி. அதனால யாரெல்லாம் நிர்ஜலமா உபவாசம் இருக்க முடியுமோ உபவாசம் பண்ணுங்க. தான தர்மங்கள் செய்வது உத்தமம். அதே மாதிரி விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்வது அதி உத்தமம். சுவாதி நட்சத்திரம்ங்கிறது ராகுவுடைய நட்சத்திரம். ராகு இன்றைய நாள் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். சனியுடைய நட்சத்திரம். இன்றைய நாள் யாருக்கு மிகவும் நன்றாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிக ராசிக்கு ரொம்ப யோகமா இருக்கு. அதுக்கப்புறம் மகர ராசிக்கு நல்லா இருக்கு. இன்றைய நாள் பணம் பொருளாதாரத்துல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா மேஷம், Simmam, Dhanushu க்கு நல்லா பணம் வரும். அடுத்த காரியங்களில் வெற்றி, மேன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதாரத்துல அபாரமான மாற்றங்கள் யாருக்கு கொடுக்கும் அப்படின்னு சொன்னோம்னா Thulam, Kumbham, Meenam இந்த மூன்று ராசிகளுக்கு கொடுக்கும். எல்லா காரியங்களுமே தீர்க்கமான வெற்றி பெறக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொன்னார் ரிஷபம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களை கூட பெருசா பண்ணணும். பெரிய பெரிய விஷயத்தை ஈஸியா நம்மளால முடியும். பெரிய கனவுகள் காணக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்கள்ல உங்களுடைய மைண்ட் வந்து பிராட் மைண்டடா இருக்கும். எதுவுமே சின்னதா அப்படியே அமுங்கி அப்படிலாம் இருக்காம எதுவா இருந்தாலும் பெருசா பண்ணணும் அப்படிங்கன்னு எண்ணம் வரும். கேட்டதையே ரெண்டு ரெண்டு தடவை எல்லாருக்கிட்டையும் கேட்பீங்க. தயவுசெய்து அதை மட்டும் பண்ணாதீங்க. இரிட்டேஷன் கிரியேட் பண்ணக்கூடாது. அதை ஒன்று மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. ராசி ஆதரம் கிரே நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் கிளியர் ஆகும். நிறைய பேருக்கு வயிறு பிரச்சனை கிளியர் ஆகும். நிறைய பேருக்கு கடன் தொல்லைகள் நிவர்த்தி ஆகும். கூட வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சமாதானமாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. செம்மையா இருக்கு, தேடி பாருங்க. சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசாட்சியின் பூர்வமாக நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணுவீங்க. இன்றைய நாள் வந்து உங்களோட எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். கலைகள் ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். நல்ல ஒரு கச்சேரி கேட்கணும். மார்கழி மகா உற்சவம்னு சொல்லி கச்சேரிலாம் நிறைய நடந்துட்டு இருக்கு சென்னை ஃபுல்லாவே. அதே மாதிரி அந்தந்த ஊர்ல நிறைய நடக்கும். அதுல சபாக்கள்லாம் போற மாதிரி வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய நாள் வந்து பெரிய பெரிய இடங்கள்ல இருந்து பணம் பொருளாதாரத்துல ஏற்றங்கள் கொடுக்கும். அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி திருவரங்கம் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்க பிளான் பண்ற காரியங்கள்லாம் பிரம்மாண்டமா நடக்கும். பணம், பொருளாதாரம், பிராக்டிகாலிட்டி இந்த மூணுமே அற்புதமா இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அம்மா கிட்ட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அதுதான் நல்லது. ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கம்யூனிகேஷன், நெட்வொர்க்கிங் இது ரெண்டுத்தையுமே நீங்க கில்லாடி. இன்றைய நாளை பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த மொபைல், லேப்டாப், ஆர்கிடெக்சர், அதே மாதிரி டிசைன் இதிலெல்லாம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு யோகமாக இருக்கும். அக்கம் பக்கத்து வீட்டாருடன் நட்பு கொண்டாடுவது நல்லது. பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இனிமையான பேச்சுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பேச்சு ரொம்ப இனிமையா இருக்கணும். எந்த விஷயத்தையுமே நமக்கு என்ன வேணும், நம்ம என்ன பண்றோம், ஏது, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பொறுமையாக கையாள்வது அதுவுமே இன்றைய நாள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாள் நிறைய ஏற்றங்கள் இருக்கு. எந்த விஷயத்தையுமே நீங்க எடுக்கிற காரியங்களாகட்டும், செய்ய வேண்டிய விஷயங்களாகட்டும் ரொம்ப பொறுமையா கையாளும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். நிறைய பேருக்கு இந்த நாள் சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இந்த அளவுக்கு நல்லா பண்ண முடியுமா, இந்த அளவுக்கு உங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியுமா, இவ்வளோ பெரிய விஷயத்தை ஈஸியா பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க பொறாமப்படுற மாதிரி தான் இருக்கும். ஆனா இன்றைய நாள் கொஞ்சம் கண் திருஷ்டி ஜாஸ்தியா இருக்கும், அதை மட்டும் பார்த்துங்க. பெரிய நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக தொலைதூர பிரயாணம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உடம்புல அலர்ஜி சென்சேஷன் ஏற்படும். வாழ்க்கை துணை கூட சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. ஒரு சில பேர் வேலை நிமித்தமா, தொழில் நிமித்தமா, வியாபார நிமித்தமா பயணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் மோஸ்ட்லி நல்லா தான் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஜயலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள்னு சொல்லலாம். தனப்பிராப்தம் கைகூடும், மிகப்பெரிய லாபங்கள் கொடுக்கும். பணம் பொருளாதாரங்கள்ல மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். எடுத்த காரியங்கள்ல செம்ம வெற்றி உண்டு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மரூன் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே வெற்றி, எல்லாத்துலேயுமே மேன்மை, தொழில் ரீதியாக வேலை ரீதியாக எல்லாத்துலேயுமே சக்சஸ் இருக்கும். ஆனால் பெரியவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் ஒத்துழைப்பாக போவது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாள்னு சொல்லலாம். இந்த நாள் நிறைய பேருக்கு கிஃப்ட் வரும். சில பேருக்கு அதிர்ஷ்டத்தின் மூலியமா பெரிய பெரிய இடங்களுக்கு நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அமோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்பட்டு ரொம்ப அதாவது பதட்டமா தெரியறதெல்லாம் சொல்லிடணுங்கிற மாதிரி எல்லாத்தையுமே எல்லார்கிட்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நாள் அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெருசா நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. நீங்க பாட்டு உங்க வேலையை தொடர்ந்து பண்ணலாம். எல்லாத்துலயுமே பெரிய மேன்மை, பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு?
அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.